குருகுலம் தண்ணீர் வந்த
ஆட்டாதம்மா.
அந்த குந்தாதேவி இந்த பாலம் வணங்கரிச்ச காண்டிவன் என்ற பேரு.
ஆயா கிட்ட போ.
அது பொண்டாட்டி ஓட்டு போனா போற.
அரே சாமி சந்திரே குத்திரை வச்சே தர்மருக்கு வீமனுக்கு நேர் எளியோனாக்கி அரே என் பேரு
சரி, ஒன்னே அடியா அப்படியே எல்லாம் உள்ள போயிடு சொல்லிட்டான்.
என்ன சாமி?
அவர் அர்ஜுன மகாராஜனா எப்படி இருப்பாரு? பத்து அழகு பதினோரு நாமதேயம் அடி ஓயாளி உக்காளி ஒருத்தவங்க.
தியாகராஜன் குமார் தியாகிய மன்னர்கள் கல்யாணம் செய்தேன்.
ஆ
அப்படி கல்யாணம் செய்து மூணு
ஆ ஏய் ஏய்
மூணு வருஷம் இருபத்தோரு நாளாக அவர் வீட்டுக்கு நான் போகல.
ஆ
அவர் கோவானது பிரசித்து எங்க அண்ணாராகி தர்மராஜன் சொல்லும் போது எங்க அண்ணன் என்ன அனுப்புனாரு.
சரி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் அங்க போனேன். ஆஹ் மன்னவழி என் கண்ணே பெண்ணேன்னு சொன்னேன். மூணு வருஷம் இருபத்தொரு நாளாக வராத புருஷன் ஏன் இங்க வந்த அப்படின்னு என்ன நெத்தி தலனா அதுக்காலிலே விழுந்து என் மண்டையிலே பலத்த காயம்.
சரி ஆ ஏய் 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 ம்
ஆட்டாத.
ஆகாயமதி பூமாதி வச்சாச்சாக எங்கள் மாமாராக கோபாலக்கண்ணன் மேலானையாக நான் சுய ஓரத்தோடு வரமாட்டேன் அப்படின்னு நான் சத்தியம் செய்தேன்.
ஆ ஆணையாக சரிம்மா.
அப்படி சத்தியம் செய்து அக்கா தங்கை ஏழு மாதங்கள் வீட்டுக்கு போகும்போது மின்னல்வெளி வீட்டுக்கு போயிட்டு தான் அங்க வரணும்னு எல்லாமே சொன்னாங்க.
ஆ ஒரு கட்டளை.
பார்த்தார் எங்க மாமாராய்க்கு கோபாலக்கண்ணன், அர்ஜுனா நீ உடனே ஒரு குறைச்சியாக உருவத்தை மாத்தணும், மின்னலி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி எங்க மாமாராய்க்கு கோபாலக்கண்ணன் அர்ஜுனனாக இருந்த என்னை குரத்தியாக உருவமாக்கிட்டாரு.
சரிதான். ஆ மாட்டணும். ஆ ஆ ஆ என்னை சரிம்மா.
நான் யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுன குரத்தி வேணும்.
சரிம்மா.
அரசாமியா
ஏம்மா
அடிச்சு.
அட எர்றா.
அரையே
ஏம்மா
என் நாடு என்ன தெரியுமா?
என்ன நாடுமா?
அரே பச்சை மலை பவள மலை, பச்சை மலை பவள மலை, பச்சை மலை பவள மலை, ரெண்டு குட்டு மலை.
சரிம்மா. ஏய் ஏய் ஏய்
என்ன சாமி?
ஆ ஆ இல்ல, பச்சை மலை பவள மலையா, அதுக்கு குட்டி மலையா?
வர என்ன? வாங்க மாமா.
ஏய் குட்டி மலைடா.
குட்டி மலையா? அடிச்சுற வச்சு வாயில.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்க சம்பந்தி அவர்கள் ஆறுமுகம் என்ற செல்வன் தர்மன் அவர்கள் எங்க மச்சன எங்கள் கலைஞர் பாராட்டி எங்களுக்காக நூறு ரூபாய் வழங்கியுள்ளார்.
ஆ ஆமா சரிதான். ம் ஆ ஆ
அவர்களுக்கு என் கலைஞர் சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி வணக்கம்.
இந்த போட்டு போட்டு வா.
ஓ
பச்சை மலை பவள மலை, பச்சை மலை பவள மலை, ரெண்டு குட்டி மலை,
ஆ பச்சை மலை பவள மலை. ஏய் குட்டி மலை, சின்ன சின்ன மலை.
குட்டி மலை, சின்ன சின்ன மலை. அந்த மலையில வாசம் பண்ணி வரக்கூடிய என் பேரு விஜயமூர்த்தி.
ஆ
அரசாமி, அரே ஊரு ஊரா நான் சென்று குறி சொல்லி அரே என் வயிற்று பழைப்பு சீதனம் நடக்கிறது.
ஓ ஆ ஆ சரி. இல்லை இதெல்லாம் ஏன்டா நீ வேற? ஆ ஆ
பாலா பாலரியால வேணா அந்த பாரி துரியோதனன் பட்டாளம் தந்து, அந்த பாரி துரியோதனன் பட்டாளம் தந்து, உனக்கு பாலும் பணமும் வாங்கி தாரே.
தொடைய பாடுறாப்பா, எவ்வளவு பெரிய தொடை.
ஏ கட்டியக்காரா, என் புண்டையை கடிச்சோனே.
அம்மா ஏய் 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 முட்டி எடுத்து நான் ஊருக்கு
மடியில் உக்காராத, எட்டக்க போ.
நாளை மறுநாள் இன்னும் இருபத்தோரு நாள் இருக்குது.
தர்மகர்த்தா. ஆ
வேஷம் போட சாராயம் குடிச்சிட்டு வந்து ஆத்தா காளியாத்தா உனக்கு கூலி கொடுத்துருவா.
நான் தர்மகர்த்தா. இருமா,
அது கூலி அங்க இருந்தா கொடுப்பாள்.
கூலி இங்க இருந்தா கொடுக்குறா, கூலி கொடுத்துருவா கூலி கொடுத்துருவா உள்ள விட்டு ஆட்டுற.
அரே சாமி, அரே ஏ கையெழுத்து நல்லா நான் சொல்றேன் சொல்லுவேன்.
ஆ ம் அம்மா
திருவாரூர் நேரம் திருவாரூர் நேரம்.
ஏம்மா ஏம்மா எனக்கு ரொம்ப நாளாக வீட்டுக்கு போகல, இருபத்தொரு நாள் ஆகி போச்சு.
ஆ ஆ
எனக்கு ஒரு கா ஜோசி சொல்.
அரே பால் கணக்கு நேரம் கையை நீட்டுறான். குடிகாரன் சாண்டை குடிச்சவன், சாண்டை குடிச்சவன், என் மரத்தை என் காசை குடிச்சே, எழுத்த குடிச்சே, வெள்ளி குடிச்சே.
ஆமா ஆமா ஏய் ஏய் அவங்க ஒண்ணும் தப்பா சொல்லல.
ஏம்மா ஏம்மா அந்த ஆள் நல்லா குடிப்பாம்மா.
எங்க அம்மாளுக்கு குடிச்ச, அவங்க ஒண்ணும் தப்பா சொல்லல. எங்க அம்மாளுக்கு குடிச்ச, எங்க அக்காளுக்கு குடிச்ச, என் தங்கச்சி குடிச்ச, என்னது குடிச்ச.
குடிச்ச குடிச்ச குடிச்ச.
அரே அப்பையன் நாராயணே ஆட்டக்காரன். அரே இவன் என்னை திருத்துறான், கை நீட்டுற.
ஏய்
தொங்கு மரம்.
மலையாள பகவதி மலையாள பகவதி ரேணிகாலி முண்டை ரேணிகாலி புண்டை.
ஏய் ரேடிகாலி முட்டை.
அட்ரா முளப்பு
எனக்கு கெட்ட வார்த்தை வந்துட போகுது.
என்ன நான் என்ன சொன்னேன்?
ஏழு வாணி முண்டை
இரு இரு. ஏம்மா
முண்டன்னு சொல்றீங்க ஊரா.
சத்தியமா ஒப்பனுக்கு பொறுக்கல.
அரே ஒப்பான சத்தியமானே ஒப்பனுக்கு பிறக்கல. அரே சாமி, நம்ம காளிகா தேவி சொல்லுது, நீ நீ உங்க அப்பனுக்கு பிறக்கலன்னு சோஜனை சொல்லுது.
இவரு இவரு என்ன காலுக்கு புட்டு எடுத்து போ அடுத்து பொண்டாட்டிய ஓத்த மோள.
ஏய் யாருடா என்ன சொல்ற?
எங்க அப்பனுக்கு பிறந்தா ஏய் இல்ல, எங்க அப்பனுக்கு பிறந்த எவன் பிறந்திருப்பான்? எங்க அப்பனுக்கு பிறந்த எவன்?
உங்க அம்மாவை கேளு, கூப்பிடு. உங்க அம்மாவை கூப்பிடு.
ஏமோ ஏமா
ஏலே, ஏண்டா?
ஏமோ
எப்பா ஏப்பா
ஏமா ஏமா நான் வந்து நான் வந்து எவனுக்கு என்ன பெத்தேன்?
ஏ அண்ணா,
நாராயணன்
அரே சாமி, நல்ல புழுக்கமா இருக்குது.
ஆமாமா ரொம்ப
ஏய் ஏய் இங்க கேளுடா,
ஏலே,
சொல்லுமா.
அம்மாள்கிட்ட கேட்டு கேளுடா.
எப்பா பூமடா நாய சிரிச்ச நாய ஒன்னா சூச சாப்பாட்டுக்கு வந்தாரு.
ஆ ஆ சொல்லுமா. ஆ
பொச பொசன்னு மழை பெஞ்சது.
ஆ
ஏங்க அங்க இருக்கிறீங்க, தாவாரத்துல வந்து படுன்னு சொன்னேன்.
யார் வேணாமா?
ஒன்னான சேர்த்து வைக்கிறது பிறந்த தம்பி.
ஆடி பொண்டாட்டி ஓட்டு போனா.
அரே சாமி, ஓய் அரே சாமி, வாயில விட்டுருவேன்.
அப்படியே நான் பிறந்தாலும் பிறந்த இரு, அப்படியே நான் பிறந்தாலும் பிறந்தா போறேன்.
அரே சாமி, ஏன் சோஜடம் எப்போதும் பொய்யாவாது.
ம் பொய்யாவாதுமா?
மண்ணானுக்கு பிறந்தன்னு உங்க அம்மா சொல்றாங்களா?
ஆமாம்மா.
அதோட இல்ல, அரே ரெண்டாவதுக்கு எதுக்காது உன் பொண்டாட்டிக்கு அரே ரெண்டாவதுக்கு எதுக்காது உன் பொண்டாட்டிக்கு
ஆ இருக்கிற இடமே தெரியல, தொட மாட்டேங்குது.
அரே சாமி, அரே
சாமி
தர்ணிகா
அரே ரெண்டாவதுக்கு
தர்ணிகா நீ தம்பி
ரெண்டு ஆட்டுக்கு எட்டு காலு, உன்
ரெண்டு ஆட்டு எட்டு கால் அதுதான்
தம்பி இது எடுத்துட்டு வர மாட்டே.
பொண்டாட்டிக்கு முட்டிக்காலுன்னு சோஜன் சொல்லுது.
கரெக்டா.
உன் பொண்டாட்டி எப்படி நடப்பா?
ஏம்மா என் மகன் இப்படிதான் நடப்பா, இப்படிதான் நடப்பா.
எப்படி?
இப்படிதான் நடக்குமா? கரெக்டா முட்டிக்கால் தாமா.
ஜோசியம்லாம் கரெக்டா இருக்கும்.
கரெக்ட்.
அரே உன் அப்பா நான் கிடையாது, என் பேர் பாலுசாமி.
ஆ சரி.
என்கிட்ட ஒழுங்கா நடத்துக்கல
ஆ
ஒப்ப நாராயண அனுப்பிச்சு விடுறது இல்லையா?
அவரு சூத்தோட கால் வராதே பண்ணிடுவேன்.
ஆ அம்மா சாமி.
என்கிட்ட அவ்வளோ சக்தி இருக்கு.
ஆ
இங்க பாரு, காளியத்தா போட்ட தாய்த்து.
ஐயோ ஐயோ.
அரே சாமி நீ என்னை எகுத்துக்கிட்டு, அரே சாமி நீ பறந்துருவேன்.
ஆ ஏய் ஆ
சரி அதை விட.
ஆ ஆ
அரே ஏ தோசி சொல்லுவேன்,
ஆ
கூட எடு. அந்த கூடங்க
ஏய் அக்கா,
ஓ
நிலமை கெத்தடி எம்பாடி நிலமை கெத்து.
வா, வாங்க வாங்க வாங்க.
நானா வரணும்.
கொரமா அந்த சண்டை கொரமா சத்தம் போல
ஏ போயிடா வாடி. அரே சாமி போட்டா எடுலாதா.
அந்த குறைச்சி ஐஸ் வச்சல அந்த பங்கமான நாய்.
ஏம்மா
குரமாதை கூட்டிக்கிட்டு வாடா.
ஏம்மா யாருன்னு தெரியல,
ஏலே ஆ
ஆ
ஒரு குரமாது வச்சதை வச்ச மாதிரி
ஆ
சரி.
எனக்கெல்லாம் குறி சொன்னான்.
ஆ
இந்த
எங்க அப்பனுக்கு நான் பொருள்னு சொல்லிவிட்டேன் ஒரே வார்த்தை.
முத்து, அந்த குரமாதை எங்க வீட்டுக்கு
ஒப்ப நாராயணனுக்கா
இங்க இங்க அழைச்சிட்டு வாடா.
கூட்டிக்கிட்டு வா.
ஆயிட்டு
ஏண்டா ஒப்ப நாராயணனுக்கு பிறக்கலனாடா?
அரே பச்சை குட்டி பச்சை குட்டி பச்சை.
நீ ஒண்ணும் குத்த வேணாங்க, வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அரே சாமி, அரே சாமி, அரே பழைய மரம் கட்டுறது பழைய மரம் கட்டுறது
ஏய், சிவாடி, போயிட வரணும்.
ஆறு இப்பெல்லாம் முறை கட்டுற
பழைய முறம், பழைய முறம்.
எல்லாம் பிளாஸ்டிக் மரம் வந்துருச்சு சாமி.
இங்க வா, இங்க வா.
என்ன போய் சொல்லு, குறத்தி அம்மா வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வா, சொல்லிட்டு வா.
ஆ, சொல்லிவிடுமா, சொல்லிவிடுமா. அம்மா
ஏலே ஏ பங்கமான நாயே, என்னடா டைம் என்னடா ஆகுது?
வச்சு இருண்டியே
ப- பகலாட்டாப்புல இட்லி வாங்கி சாப்பிட்டு.
சரி விடு, அதுக்கு என்ன விளக்கமா ஆடினா என்ன
வச்சது வச்ச மாதிரியும்
ஆ
நம்ம ஊர் தானே.
சொன்னது சொன்ன மாதிரியும் அப்படியே ஒரு குறைச்சுமா எனக்கு எங்க அப்பனுக்கே என்ன பொறுக்கலன்னு சொல்லிட்டா ஒரே வார்த்தையில.
நிஜமா?
நெசமா
இப்ப எங்க இருக்கிற?
ஆ
சத்தியமா ஓமால விட்டா.
இல்ல இப்ப எங்கடா அந்த குரத்தி?
இப்ப போய்
அரே புத்தவலே
இப்ப அந்த குரத்தி எங்க?
சாமி, அரே வணக்கோ, அரே வணக்கோ.
எந்த ஊரு எந்த நாடு?
அடியா குரமாதே, அடியா குரமாதே.
என்ன ஊரு, எந்த தேசம், உன் ஊர் என்ன?
உன் ஊர் என்ன?
ஊர் என்ன? டக்கு டக்குன்னு சொல்றியா ஆயா? சொல்லு ஆயா.
தாயா சொல்லுடி அம்மா. எட்டு ஏழு மணி ஒன்பது மணி ஆக போகுது.
மதாரு
சொல்லுடி.
சொல்றி ஆயா? மதாரு மதாரு சொல்றி ஆயா?
சாமி, ஒருத்த ஒருத்தன் எண்ணெய் பிரகலாத மாதிரி வசனத்தை சொல்லி
ஆ
எந்த எந்த ஊர்லடி இந்த மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு கிடக்குது?
ஒரு நாள் இது மாதிரி கிடையாது. சரி விடு, நம்ம சொந்த ஊரு திரு மணிவேல் இருக்காரு.
இந்த மாதிரி
ஆமா.
அம்மா, மேற்கே பச்சை மலை பச்சை மலை கொல்லிமலை கொல்லிமலை ரெண்டு குட்டி மலை.
ஆ குட்டி மலை, குட்டி
பாத்தியா?
ரெண்டு குட்டி மலைன்னு சொல்லுடி.
மலைன்னு சொல்லு.
சொல்றாசே,
குட்டி மலை
அங்க என்னடா அவன் குட்டி அடிக்கிற?
ரெண்டு குட்டி மலை.
ஏய், மலை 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 மலை.
அம்மா, ரெண்டு குட்டி மலைன்னு சொல்லு. ம் அப்புறம் ஆமா,
உங்களுக்கு சோதியன் சொல்லணும்.
ஆமா
ஆமா, இந்த
சோதியன் சொன்னா என்ன தருவீங்க?
உனக்கு இருமா, அப்படி இல்லை.
கூட நிறைய சென்னல் தரோம்.
வீட்டு குடும்பத்துக்கு சோசியம் பார்த்தா எவ்வளோ ஆகும்? இல்லை கைரேகை பார்த்தா எவ்வளோ ஆகும்?
கைரேகை பார்த்தா கம்மியா சொல்றேன், ஒரு ஏழு ஐம்பது கொடுத்தா போதும்.
ஆ கைரேகை வீட்டு
அம்மா இந்த
குடும்ப சோதனை பார்க்கணும்னா ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும்.
குடும்பத்துக்கே சோசியம். சரி தரோம் தரோம்.
சரியா?
குறமாதே இப்படி வை.
அங்கே வச்சிரு.
எனக்கு பணம் காசு பவுனு பண்றோம்னா எனக்கு வேணாம்.
சரி,
ஆமா.
பொட்டிக்காரர ஏன் கூட நிறைய நல்லது கொட்டு மணி அம்மே வா கொட்டு மணி அம்மே
கொட்டுமாடி அம்மே. அதுக்கு என்ன ஓசி ஓசி குண்டாங்கிறதுல உடைக்கிறியா?
ஏன் கூட நிறைய நல்லது கோயிலா கொட்டு மணி அம்மே வா கொட்டு
கொட்டிட்டு கொட்டி போட மாட்டேங்கிறிய.
மலைக்கு
ஐயா
நான் கொண்டு தரமே.
கொட்டுமாடி அம்மே, கொட்டுமாடி அம்மே. கொட்டுமாடி அம்மே, கொட்டுமாடி அம்மே.
அரே சாமி, அரே பணம் காசு பவுன் எல்லாம் எங்க நாட்டிலே விளையுது.
ஆமா.
அரே என் கூடையில நிறைய சென்னல் கொடுத்தா போதும்.
கேளுங்க சபையார்களே, உங்க ஊருக்கு குறை குறை கூட வந்திருக்கு.
ம்
குறை கூட நிற கூடயே போகணும். அவங்க அவங்க கையில் உள்ளது பச்சஞ்சை போட்டு கும்பிட்டால் அந்த மகமாய் புண்ணியத்தினால் உங்க குடும்பம் நல்லாவே இருக்கும்.
நேரா கூடயா போகணும். கொலை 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 கூடயா போகக்கூடாது.
அனைவரும் இன்னும் ஆளுக்கு பத்து இருபது போடுங்க. ஆயா, குறை கூடையில் போடுங்க.
போடுங்க ஐயா. எம்மா.
ஒரே ஒரு